சங்கையான அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தாலா இன்று நாம் ஓதிய வசனத்தில் அல்லாஹ் அவுலியாக்களை பற்றி சொல்லும் பொழுது இன்று ஓதின ஒரு இடத்தில் அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹௌஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன், அவுலியாக்களுக்கு இந்த உலகத்தில் எந்த பயமும் இல்லை என்று சொல்லிவிட்டு அவுலியாக்கள் என்றால் யார், நாம் கூட அந்த தகுதியை பெறலாம் என்பதையும் அல்லாஹ் சுட்டி காட்டுகிறான். உலகத்திலே ஒரு மனிதன் நபியாக முடியும்னா யாரும் நபியாக முடியாது, ஆனால் வலியாக ஆக முடியும். இங்கே இருக்கக்கூடிய ஆட்களில் கூட யாராவது ஒரு வலியுள்ளா இருப்பாங்க, நமக்கே தெரியாது. ஏன் நமக்கே தெரியாது நான் வலியுள்ளாங்கிறது? சில வலிமார்களுக்கு தான் வலியுள்ளா என்பதே தெரியாது. அல்லாஹ் சொல்கிறான், வலிமார்கள் என்றால் யார்? வெரி சிம்பிள், அல்லதீன் ஆமனு ஒக்கானு எத்தகுன். மூமினா இருப்பாங்க, அல்லாஹ்வுடைய பயம் இருக்கும். இந்த தன்மை வந்துட்டு எல்லாருமே வலியுள்ளாதான். எந்த விஷயமானாலும் ஒரு தொழில் தொடங்குறாரு, அல்லாஹ்வுடைய பயம் வருது. எந்த விஷயமானாலும் அல்லாஹ்வுடைய பயம் இருக்குன்னு சொன்னால் அவர் யார்? அல்லாஹ்வுடைய அவுலியாக்கள்னு அல்லாஹ் சொல்கிறான். சொல்லிட்டு இவங்களுக்கு ரெண்டு வகையான அல்லாஹ்வுடைய பதவி இருக்குங்கிறான் அல்லாஹ். இந்த ஆயத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அவுலியாக்களுக்கு அல்ல, அவுலியாக்கள்னு சொன்னால் அவங்க குணம் என்னது? ஈமான், ரெண்டாவது தக்குவா. வெறும் இந்த ரெண்டு இருந்தால் அவங்க அவுலியாக்கள்ங்கிறான் அல்லாஹ். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இங்கே இருக்கிற எல்லாத்துக்குமே தக்குவா வந்துட்டு அங்கே இருக்கிற எல்லாருமே அவுலியாக்கள் தான். நாம் ஒரு சபதம் எடுத்துக்கிட்டோம், இனிமேல் அல்லாஹ்வுடைய தக்குவாவோடு தான் நம்ம என்ன செய்யணும், வாழணும் அப்படின்னு சொல்லி நாம் ஒரு சபதம் எடுத்தேன்னு வைங்க, நாம் எல்லாருமே அவுலியாக்கள் தான். அப்போ அவுலியாக்களுக்கு அல்லாஹ் தாலா சொல்கிறான், இந்த உலகத்திலையும் அல்லாட்ட ஒரு ஒரு பதவி கொடுக்குறான், மறுமையிலும் ஒரு அந்தஸ்து கொடுக்குறாங்கிறான் அல்லாஹ் குர்ஆன்ல. லஹுமுல் புஷ்ரா ஃபில் ஹயாத்தி துன்யா வபில் ஆகிரத். மறுமையிலும் அவர்களுக்கு என்ன இருக்கிறது? இந்த உலகத்தில் அவுலியாக்களுக்கு அல்லாஹ் கொடுக்குற அந்தஸ்து என்ன அப்படின்னு சொன்னா புஷ்ரா அப்படிங்கிறான் அல்லாஹ். புஷ்ரானா என்னன்னா, அதுக்கு என்ன ஆயத்துக்கு என்ன தப்சீர் எழுதுவாங்கன்னா, நல்ல கனவு, நல்ல சொப்பனம், நல்ல கனவுகள். இன்னைக்கு பாருங்க, கனவுல செய்தான் ரொம்ப தான் விளையாட்டு காட்டுறான் நம்மகிட்ட. நம்ம படுத்துட்டோன்னு வைங்களேன், ஒரு ஆள் தனியாக படுத்தேன்னு வைங்களேன், அதனால தான் ரசூல்லா சொன்னாங்க, தனியாக படுக்காதீங்க. ஒரு மனிதன் தனியாக படுக்கக்கூடிய ஆபத்தை விளங்கியிருந்தால் ஒரு காலமும் தனியாக படுக்க மாட்டான். ஒரு ரெண்டு நாளைக்கு முந்தி கூட இங்கே இருக்கக்கூடிய ஒரு பணியாளர் என்கிட்ட சொன்னார், பள்ளியாசலில் பணி செய்யக்கூடிய ஒரு பணியாளர் சொன்னார், ஹசரத் நான் வந்து அஞ்சு நாள் ஆச்சு ஒரு இடத்துல படுக்கிறேன், எனக்கு தூக்கமே இல்லை, கெட்ட கெட்ட கனவாக வருதுன்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் தனியாக படுக்காதீங்க, பக்கத்தில் யாராவது ஒரு ஆளை படுத்துக்கோங்க, உங்களுக்கு அந்த கனவு வராதுன்னு சொன்னேன். இது நான் சொன்னது இல்லை, நாயகம் சொன்னது. ஒரு மனிதன் தனியாக இருக்கக்கூடிய நேரத்திலே அது ஷைத்தான் யுஹோவிஃப், அல்லாஹ் இடத்துல சொல்றான், ஷைத்தானுடைய நோக்கமே என்னன்னா பயம் உண்டாக்குறது, ஒரு ஆளை பயம் உண்டாக்கி அவனை பலகீனப்படுத்துறது அவனை.
அப்ப கெட்ட கனவு இன்னைக்கு பாருங்க, கெட்ட கனவுன்னு எடுத்துக்கிட்டா பொம்பளை சமாச்சார கனவு முழுவதும் கெட்ட கனவு தான். நபிமார்களுக்கெல்லாம் தூக்கத்துல ஸ்கலிதம் வராது. ஏன்னா நபிமார்கள்ட்ட ஷைத்தான் வந்து என்ன செய்ய முடியாது, டச் பண்ண முடியாது. ஒரு மனிதன் தூக்கத்துல குளிக்க வேண்டிய வருதுன்னா அவன் ஷைத்தான் அவனை நினைச்சிருக்கிறான், தொற்றிருக்கிறாங்கிறதா அர்த்தமே தவிர அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னான். நல்ல கனவுகள் வரும். நல்ல கனவுனா என்ன? அருய சாதிக்கா. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நபிமார்களுடைய வஹி இருக்குல்ல, குர்ஆன் இறங்கக்கூடியது அல்லாஹ் தஆலா நாற்பது வகை இருக்கு. ரசூலுல்லாஹ்வுக்கு குர்ஆன் இறங்கும் பொழுது இந்த நாற்பது வகையில ஒரு வகையில தான் இறங்கும், ஒரே மாதிரி இறங்காது. எல்லா நேரத்திலும் ஜிப்ரீல் அலை ஒரு நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் திஹியத்துல் கலபிங்கிற சஹாபி மனித உருவத்தில் வருவாங்க. திடீர்னு மணி ஓசை அடிக்கிற மாதிரி சத்தம் கேட்கும். திடீர்னு தேன் ஈச்சை இருக்குல்ல, தேன் ஈச்சை குசுன்னு சத்தம் கேட்கல, தேன் தேன் ஈச்சை தேனு தேனி இருக்குல்லங்க, தேன் ஈச்சை சண்டு இருக்குல்லங்க, அந்த சத்தம் மாதிரி கேட்கும். இப்படி நாற்பது வகை இருக்கு குர்ஆன் இறங்கும் பொழுது. ரசூலுல்லாவுக்கு நபியினுடைய அந்த வஹி இருக்குல்ல, வஹினா குர்ஆன் இறங்கக்கூடிய அந்த வஹிக்கு நாற்பது வகை இருக்கு, நாற்பதுக்கு மேற்பட்ட வகை இருக்கு. அதுல ஒரு வகை என்னன்னா நல்ல கனவு. ஏ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கனவுல அறுக்கிறதுக்கு தானங்க அவங்க கனவு கண்டாங்க, உடனே அறுக்கலையா? அப்ப கனவுங்கிறது நபிமார்களுடைய கனவுலாம் வஹி தான். அதனால தான் ரசூலுல்லாவுக்கு ஆரம்ப காலத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம்லாம் வரல, மூணு வருஷம் கனவுல தான் வஹி வந்துட்டு இருந்துச்சு ரசூலுல்லாவுக்கு. அப்பதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நல்ல கனவு நபித்துவத்தின் நாற்பது பதவி வகைகளில் ஒன்று. அப்போ அந்த நமக்கு நல்ல கனவு வரலாம், அதனால நாம நபி ஆயிட முடியாது. நல்ல கனவு வரும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, விலாயத்து வாசல் திறந்திருக்குது, நுபுவத்து வாசல் மூடப்பட்டு போச்சு. நபியுடைய வாசல் மூடப்பட்டு போச்சு, ஆனா வலியுல்லாவுடைய வாசல் திறந்திருக்குது. நல்ல கனவு யாரெல்லாம் காண்றாங்களோ அவங்கெல்லாம் அல்லாஹ்வுடைய அவுலியாக்கள். நல்ல கனவுன்னா என்ன? தாரமி ஹதீஸ் கிதாப்ல எழுதுவாங்க, கனவுகளை மூணு வகையா பிரிக்கிறாங்க. கனவுகள் மூணு வகை. ஒன்று, நாம எதை நினைச்சிட்டு படுக்கிறோமோ அது கனவாக காட்சியளிக்கும். ஒருத்தன் தகராறு பண்ணிட்டு போய் படுத்து கிடக்கிறோம், அல்லது ஒரு மனைவிட்டையே சண்டை போட்டு படுத்து கிடக்குன்னு வைங்களேன், கனவு கனவுலேயே அதை மாதிரி திட்டுற மாதிரி சண்டை போடுற மாதிரியா தான் கனவு இருக்கும். பார்த்துருக்கீங்களா? அல்லது ஏதாவது பிஸ்னஸில் ஏதாவது டென்ஷனில் வந்து படுத்து கிடப்போம், நம்ம ப கனவு முழுவதும் அந்த டென்ஷனான கனவாகத்தான் இருக்கும். அப்போ ஒரு மனிதன் எதை நினைக்கிறானோ அது கனவாக, நப்சில் எதை நினைக்கிறது கனவாக காட்சியளிக்கும். இது ஒரு வகை. இன்னொரு வகை என்ன அப்படின்னு சொன்னா, மலக்கினுடைய தூண்டுதலால் ஏற்படக்கூடியது, இதுதான் நல்ல கனவுன்னு சொன்னேன். மூணாவது என்னன்னா சைத்தானுடைய தொந்தரவு மூலமாக. புகாரில் ஒரு ஹதீஸ் வருது, ரசூல்லாட்ட ஒரு சஹாபி காலையில சுபு தொழுத உடனே ரசூல்லாட்ட சஹாபாக்கள் ஒரு பழக்கம் இருந்துச்சு, கனவுக்கு விளக்கம் சொல்லுவாங்க ரசூல்லா. காலையில சுபு தொழுத உடனே, ஏன்னா எல்லாரும் தூங்கி ஏஞ்சி உட்காராதானே, எல்லாருமே கனவுக்கு விளக்கம் சொல்லுவாங்க. அப்போ ஒவ்வொரு சஹாபாக்களும் ஒவ்வொரு கனவை சொல்லுவாங்க. அதில் சில கனவு வந்து சிரி ரசூல்லா அந்த செலவு கனவை கேட்டு சிரிச்சிருவாங்க ரசூல்லா. ஒரு சஹாபி பயந்து போய் ஒரு கனவு கண்டிருக்கிறாங்க. யார சொல்லலாம், என் தலை அப்படியே கலண்டு கீழே விழுது, யார சொல்லலாம், பயந்து போய்.
அப்படி யாருக்கு தான் பயம் வராது? நம்ம தலை அப்படியே கீழே விழுற மாதிரி மூண்டை அப்படியே மூண்டை மாதிரி இருந்தால் நமக்கு பயம் வந்துடும்லாங்க கனவுல. இது மாதிரி ஒரு சஹாபி கனவு கண்டு ரசூல்லாட்ட சொல்கிறாங்க. ரசூல்லா சிரிச்சிட்டாங்க, சைத்தான் ரொம்ப தான் விளையாடி இருக்கான் அவன்ட்டு அப்படின்னு சொன்னாங்க. ரசூல்லா என்ன சொன்னாங்க? சும்மா தான் உங்களை சைத்தான் விளையாடி இருக்கானே. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, கனவினால நாம திகில் அடைய வேண்டிய தேவையில்லை. கனவுங்கிறது ஒரு மனிதனுக்கு தலையெழுத்துல மாத்தாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நல் கனவு கண்டால் நீ அடுத்த உங்கள்கிட்ட சொல், அல்ஹம்துலில்லாஹ் சொல். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? நீ நல்ல கனவை கண்டால், நம்ம கனவு கண்டால் நமக்கே ஒரு சந்தோஷமான காபத்துல்லாவை தவாப் செய்யற மாதிரி ஒரு கனவு இருக்கு. ஒரு உதாரணம் நல்ல கனவு தானேங்க. அப்போ ஒரு நல்ல கனவை காண்றோம், நல்ல கனவு கண்டால் அதை சொல்லுங்க, அல்ஹம்துலில்லாவும் சொல்லுங்க. அல்ஹம்துலில்லான்னு சொல்லிட்டு என்ன செய்யுங்க சொல்லுங்க, அந்த கனவையும் மற்றவங்கள்ட்டையும் சொல்லுங்க. ஆனால் கெட்ட கனவு கண்டால், ஒரு மோசமான கனவுன்னு சொன்னா உடனே எஞ்சி ரெண்டு ரக்காயத்து தொழுங்கோன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். உடனே ஒழுவு செய்து முதல்ல ஒரே வேலை, உங்களுக்கு அந்த கனவு உன் வாழ்க்கையில ஏதேனும் அசம்பாவிதத்தை ஏற்படுத்திடக்கூடாதுன்னு நீ பயந்தால் உடனே ரெண்டு ரக்காயத்து தொழுவுங்கோ. அல்லது தொழ முடியலையா, ஒரு சிம்பிளான ஒரு விஷயம், இடது பக்கத்து எந்த சைடாக படுத்து கிடக்கும்போது நீங்கள் கனவை காண்றீங்களோ உடனே புஜத்தை பெரட்டிருங்க. இடது வலது பக்கமாக படுத்து கிடக்கீங்கன்னா இங்க இடது பக்கமாக பிறண்டுருங்க. பிறண்டுட்டு இடது பக்கத்தில் அவுது பில்லா அவுது பில்லா மின் ஷைத்தான் ரோஜீன், அவுது பில்லா மின் ஷைத்தான் சொல்லி மூணு தடவை என்ன செய்யுங்க, லேசாக துப்பிக்கிங்க, துப்பி திரும்பி படுத்துக்கங்க. உங்களுக்கு எந்த அந்த கனவு எந்த இடைஞ்சலையும் ஏற்படுத்தாதுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது ரொம்ப கவனமாக செய்யணும். கொஞ்சம் அரபி தெரிஞ்ச ஆளாக இருந்தா, யா அல்லாஹ் இந்த கனவினுடைய நன்மையை கேட்கிறேன், இந்த கனவினுடைய தீமையிலிருந்து காவல் தேடுகிறேன் அப்படின்னு ஒரு துவாவே ஹதீஸ்ல வருது. இந்த கனவினால் ஏற்படக்கூடிய இந்த கனவை கேட் இந்த கனவினுடைய நன்மையை அவனிடத்தில் கேட்கிறேன், இந்த கன அல்லாஹ்வின் அசலுக்க இந்த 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 கனவினுடைய நன்மையை கேட்கிறேன், இந்த கனவினால் உள்ள ஆபத்தை விட்டும் காவல் தேடுகிறேன் ரசூல் அவர் துவா சொல்றாங்க. அரபி ஓத தெரியாதவங்க வெறும் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம் சொல்லிட்டு மூணு தடவை துப்பிட்டு இடது பக்கம் துப்பிட்டு அந்த புஜத்தை பெரட்டினாலே உங்களுக்கு எந்த இடைஞ்சலையும் தராது. உனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருந்தா, ரொம்ப பயம் கூட இருந்தா ரெண்டு ரக்காயத்து தொழு கொடுங்கள், உங்களுக்கு கனவு ஆபத்து வராதுன்னு சொன்னாங்க. ஆனா ஒரு விஷயங்க, கனவுக்கு உங்களுக்கு ஆபத்து நடக்கும்னா இந்த கனவை நீங்க டீல் பண்றதுல தான் இருக்குதுன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். கன கனவு விஷயத்துல விளையாட்டு பண்ணக்கூடாது. சில நம்ம பொம்பளைங்க சில பேர் இருக்கிறாங்க, ஐயோ பெரிய தலைவலி, ஒரு கனவை கண்டுட்டா அதுக்கு விளக்கம் தெரிஞ்சுதான் ஆகணும்னு அவங்க ரொம்ப துடிக்கிறது. இதனால என்ன ஆக போகுது நமக்கு? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கனவை சொல்றதா இருந்தா மூணு பேரை தவிர யார்ட்டையும் சொல்லாதீங்கன்னு சொன்னாங்க. நீ கண்ட கனவை சொல்றதா இருந்தா யார்கிட்ட தான் சொல்லணும்? மூணு பேர்கிட்ட சொல்லணும். ஒன்று யார்கிட்ட சொல்லணும்? உன் நண்பன்ட்ட சொல்லணும். உன் நண்பன் உனக்கு நல்லதுதான் நடக்கணும்னு ஆசைப்படுவான். உன் நண்பன் உன் எதிரி உனக்கு கெட்டது வரணும்னு நினைப்பான். ஆனா உனக்கு உள்ள நண்பன் இருக்கான் பாருங்க, உங்களுக்கு நல்ல நம்ம நண்பனுக்கு கெட்டது நடந்துடக்கூடாதுன்னு அந்த நண்பன் நினைப்பான். ஆக உனக்கு கெட்ட கனவு, இப்போ கனவை சொல்றா இருந்தா நீங்க நல்ல நண்பன்ட்ட சொல்லுங்க, அவங்க அந்த கெட்ட கனவா இருந்தா நல்ல விளக்கத்தை சொல்லிடுவான்.
அல்லது அறிவாளிகிட்ட சொல்லுங்க, அல்லது ஆலிம்கள்கிட்ட சொல்லுங்க. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? அக்களின் புத்திசாலிகிட்ட சொல்லுங்க. புத்திசாலியும் சமயோஜிதமா பதில் சொல்லிடுவான். பாவம் ஏதாவது பயந்து தொலைஞ்சு எதுவும் பயந்துடக்கூடாதவங்களுக்கா என்ன செய்வான்? புத்திசாலித்தனமா சமயோஜிதமா விளக்கம் சொல்லிடுவான். அல்லது ஒரு ஆலிம் அறிஞர்கிட்ட சொல்லுங்க, அல்லது நண்பன்ட்ட சொல்லுங்கன்னு சொன்னாங்க. ஏன்னா கனவு என்பது நீங்கள் அடுத்தவரிடத்திலே சொல்லாத வரைக்கும் அது ஒரு க ஒரு பறவையினுடைய காலில் ஒட்டி கொண்ட இறகு. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? கனவு என்பது அந்த காட்சிக்கு என்ன ரசூலுல்லாஹ் எதை சொல்றாங்க? ஒரு உதாரணம் சொல்றாங்க. ஒரு பறவை இருக்குல்லங்க, ஒரு பறவை, பறவையினுடைய காலில் ஒரு இறகு இருக்குன்னு வைங்களேன், அது பறந்துட்டுனா கீழே விழுந்துரும். அது பறக்காத வரைக்கும் அந்த காலில் அந்த இறகு இருக்குது, அது பறந்துட்டுனா கீழே விழுந்துரும்லாங்க. அதனால நீங்க யார்ட்டையாவது அந்த விளக்கத்தை சொல்லி அவங்க ஏடா உடமா ஏதாவது விளக்கம் சொல்லிட்டாங்கன்னா அது நடந்துரும்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். அதனால தான் என்ன செய்யக்கூடாதுன்னா கனவு விஷயத்துல வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது, எல்லாரும் மோசமான கனவா இருக்குது கனவுக்கு விளக்கம் சொல்ல ஆரம்பிச்சிடக்கூடாது. ஏன்னா ஒரே கனவு ஆளுக்கு தகுந்த பதில் மாறும். எப்படின்னு சொன்னா, அல்லாமா இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹின்னு ஒரு ஆள் இருந்தாங்க, மாலிக் இமாமுடைய உஸ்தாத், அனஸ் ரலியல்லாஹுடைய மாணவர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பத்து வருஷம் பணிவிடை செய்தாங்களா அனஸ் ரலியல்லாஹு. என் ஜனாசாவை குளிப்பாட்டி தொழு வச்சு அடக்கக்கூடிய பாக்கியம் என்னுடைய மாணவர் இப்னு சீரின் தான் செய்யணும்னு சொன்னாங்களே அனஸ் ரலியல்லாஹு. அந்த அளவுக்கு பெரிய இறைநேச செல்வர். ஆனா கனவுல பெரிய ஞானியம் நபிமார்கள்ல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கனவுக்கு எப்படி விளக்கம் சொன்னதா அல்லாஹ் சொல்லி காட்டுறான்ல, அதே மாதிரி இறைநேசர்கள்ல ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்துமார்கள்லயே ஒரு பெரிய ஆலிம், கனவுக்கு விளக்கம் சொன்ன மேதை. அவங்கள்ட்ட ஒரு ஆள் ஒரு கனவு சொன்னார், நான் பாங்கு சொல்ற மாதிரி கனவு கண்டேன், நீ ஹஜ்ஜிக்கு போவேன்னு சொன்னாங்க. ஏன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய ஹஜ்ஜை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது அவர் வாதின் ஃபின்னாசி, நீங்கள் மக்களுக்கு ஹஜ்ஜுடைய அதான் சொல்லுங்கள்ங்கிறான் அல்லாஹ் குர்ஆன்ல. அப்ப அதானுங்கிற வார்த்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஹஜ்ஜிக்கும் சொல்லப்பட்டிருக்கு, நீ ஹஜ்ஜிக்கு போவேன்னு சொன்னாங்க. இன்னொரு ஆள் வந்தார், நான் பாங்கு சொல்ற மாதிரி கனவு கண்டேன், நீ திருடனாய் கைது செய்யப்பட்டு உன் கை வெட்டப்படும்னு சொன்னாங்க. ஒரே கனவு தான். அல்லாஹ் யூசுப் சூரால அதுதான முஅத்தினுன், ஒரு அழைப்பாளர் ஒரு முஅத்தின் அழைத்தார், நீங்கள் எல்லாம் திருடர்கள் என்று என்ன செய்தார், அழைத்தார்னு சொல்லி அதானுங்கிற வார்த்தை திருட்டுக்கும் வந்திருக்கு, அதானுங்கிற வார்த்தை ஹஜ்ஜிக்கும் வந்திருக்கு. அப்ப அந்த ஆளுக்கு அது ஹஜ்ஜாக பொருந்துச்சு, இந்த ஆளுக்கு இது திருடாக பொருந்துச்சு. அதனால அப்ப நமக்கெல்லாம் விளக்கம் தெரியுமா, அவங்க அவுளியாவா இருந்ததுனால இந்த ஆளு திருடன், இந்த ஆளு ஹஜ்ஜுக்கு போவாரு அப்படின்னு விளங்குனாங்க. அப்ப ஒவ்வொரு ஆளினுடைய நசீபை பொறுத்து அந்த கனவினுடைய அமைப்பு மாறும். ஒரே காட்சி ரெண்டு பேருக்கும் ஒரே பதிலாக மாறாது. அதுதான் வித்தியாசம். இப்போ காணும் காட்சி ஒன்னா இருக்கலாம், ஆனா ஆளுடைய தராதரத்தை பொறுத்து அதனுடைய பதில் பதில் மாறும். ரசூலுல்லாவுடைய காலத்துல நபி அவர்கள்ட்ட ஒரு அம்மா வரும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அம்மாவுக்கு வெளியூருக்கு அவருடைய மாப்பிள்ளை என்ன செய்வார், வெளியூர்ல இருந்து வருவார், கொஞ்ச நாள் இருப்பார், இருந்துட்டு வெளியூருக்கு போயிடுவார். போன உடனே அந்த அம்மா குழந்தை உண்டாயிரும்.
அந்த அம்மாவுக்கு குழந்தை உண்டாயிரும். குழந்தை உண்டாயிருக்கும் பொழுது அவருடைய கணவர் வெளியூரில் இருக்கும் பொழுது ஒரு கனவு காணும். என்ன கனவு? வீட்டில் உள்ள இருக்கக்கூடிய அந்த காம்பவுண்டு சுவரெல்லாம் இடிஞ்சு விழுற மாதிரியும், வயத்துல இருந்து ஒரு புள்ள வந்து மோசமான உருவத்தில் பிறக்கிற மாதிரியும் ஒரு கனவு காணும். இந்த புள்ள இந்த இப்படி ஒரு கனவு கண்டுச்சு. இந்த கணவர் ரசூல்லாட்ட வந்து சொல்லிச்சு, யார் ரசூலுல்லா, நான் எங்கள் வீட்டில் உள்ள சுவரெல்லாம் இடிஞ்சு உழுது, தூணுலாம் இடிஞ்சு உழுது, ரெண்டாவது என் வயிற்றுல குழந்தை உண்டாயிருக்கிறேன், என் வயிற்றுல இருந்து மோசமான உருவத்தில் ஒரு புள்ள பெற மாதிரி என் கனவு கண்டேன்னு சொன்னாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அம்மாவை தேத்துறதுக்காக, அந்த அம்மாவை ஆறுதல் படுத்துறதுக்காக சொன்னாங்க, கவலைப்படாதம்மா, உன்னுடைய கணவர் ஆரோக்கியமா திரு ஏன்னா வீட்டு சுவர் இடிஞ்சு விழுதும் கணவர் இறந்துருவாரோ, வெளிநாட்டில் இருக்கிறவருக்கு என்ன ஆகுமோ, ஏன்னா வெளிநாட்டு வாழ்க்கையில் இருக்கிறவங்கெல்லாம் அவங்க குடும்பம் ரொம்ப கவலையில தாங்க இருப்பாங்க. ஒவ்வொரு நிமிஷம் போன் போடும்போது போன் வரலையே, போன வாரம் போன வரலையே, அப்படி தான் நினச்சிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த கனவு பார்த்த உடனே தன்னுடைய கணவருக்கு ஆபத்தோ என்று எண்ணி ரசூல்லாட்ட அழுதுகிட்டு ஓடு ஓடி வரும் பொழுது, உன் கணவர் ஆரோக்கியமாக திரும்புவார், உன் வயத்தில் இருக்கிற புள்ள நல்ல முறையில் ஆம்பளை புள்ள உனக்கு பிறக்கும்னு சொன்னான். இப்படியே அந்த அம்மாவுக்கு ஒரு பிரசவம் இல்லை. எந்த சபர்லாம் அந்த மனிதர் வருவாரோ அப்பமெல்லாம் குழந்தை உண்டாகும், அப்பமெல்லாம் அந்த கனவு காணும், அப்பமெல்லாம் அந்த ரசூல்லாட்ட அந்த அம்மா வரும். அதே பதில் தான் ரசூல்லா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அப்படியே நடந்துக்கிட்டே இருந்துச்சு அந்த அம்மாவுக்கு. ஒரு நாள் ஒரு சபரில் இந்த அம்மா குழந்தை உண்டாயிருக்கும் பொழுது வழமைப்படி இதே கனவை பார்த்து வழமைப்படி ரசூல்லாட்ட வந்தால் ரசூல்லா அன்னைக்கு இல்லை. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா உட்கார்ந்துருந்தாங்க. ஆயிஷா நாயகி கேட்டாங்க, ஏம்மா எப்பவுமே நீ வந்து ரசூல்லாட்ட இதே தான் வந்து சொல்லி சொல்லி சொல்லிக்கிட்டே இருக்கிற, இன்னைக்கு ஏன்ட்ட அந்த கனவை சொல்ல, நான் பதில் சொல்கிறேன். ஏன்னா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை பற்றி ரசூல்லா சொன்னாங்க, இந்த மார்க்கத்தினுடைய சரி பாதியை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்னுடைய சிறப்பு அழகியான என் மனைவியிடத்திலேன்னு சொன்னாங்க. உத்துலுபு இந்த ஆயிஷா இந்த ஹுமைரா, உத்துலுபு நிஸ்வத்தீன் இந்த ஹுமைரா என்ன சிவப்பு அழகிடத்திலே மார்க்கத்தின் பாதியே கேட்டுக்கொள்ளுங்கன்னு சொல்ற அளவுக்கு பெரிய ஞானிங்க, அரைகுறை கேஸு கிடையாது. இருந்தாலும் அந்த அம்மா என்ன செய்தாங்க, அந்த அந்த கனவை என்கிட்ட சொல்லுவாங்க, அவங்ககிட்ட எல்லாம் சொல்ல மாட்டேன், ரசூல்லாட்ட தான் சொல்லுவேன். என் கண்மணி எப்போ இந்த கனவை சொன்னாலும் என்னை சிரித்த முகத்தோடு அனுப்புவாங்க, நானும் சோகத்தோடு வந்துடுவேன். ஆனால் என்னை அழுத முகத்தில் வந்த என்ன ஆனந்த கண்ணீரோடு என் கா நாயகம் அனுப்புவார்கள். என் வாழ்க்கையில் இந்த கனவு நல்லதாகவே நடந்துக்கிட்டு இருக்குது, அதனால் நான் அந்த கனவை அவங்கள்ட்ட தான்மா சொல்வேன். இல்லை நீ என்கிட்ட சொல்லுமா, ரசூல்லா வருவதற்கு லேட் ஆகும். கனவை சொல்லவும் என் வீட்டு சுவர் இடிக்க இடிஞ்சு விழுது, என் வயிற்றுல இருந்து மோசமான ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னு சொல்லவும், இந்த கனவு உண்மையாயிருந்தால் உன் கணவர் இறந்து விடுவார். இந்த கனவுக்கு உண்மையாதான் உன் கணவர் இறந்து விடுவார். உன் வயிற்றுல உள்ள புள்ள வந்து உனக்கு பேர் சொல்லும் பிள்ளையா பிறக்காது, பேரை கெடுக்கிற பிள்ளையா என்ன செய்யும் பிறக்கும். ஓன்னு அழுதுட்டா அந்த அம்மா. இதுக்கு தான் நான் உங்கள்கிட்ட சொல்ல மாட்டேன்னு சொன்னேன். ரசூல்லாட்ட எப்பொழுதும் இந்த கனவை நான் சொல்லிட்டு இருந்தேன், ஒரு நாள் கூட எனக்கு ரசூல்லா இந்த மாதிரி ஏடாவிடமான விளக்கம் சொல்லலை, நல்லதையே சொன்னாங்களே, நல்லதே நடந்துச்சு, இப்படி ஒரு வித்தியாசமா சொல்லிட்டீங்களேன்னு அழுதுட்டு இருக்கும்போது ரசூல்லா உள்ள நுழையிறாங்க. என்ன விஷயம் அழுகிறிய என்னன்னு கேட்டாங்க. யார் ரசூலல்லா, ஆயிஷா நாயிட்ட கனவை சொன்னேன், இப்படி பதில் சொல்லிட்டாங்க. என்ன பதில் சொன்னேன் ஆயிஷான்னு கேட்டாங்க. இப்படி ஒரு பதில் சொன்னேன். என்ன வேலை பார்த்தேன்னு சொன்னாங்க ரசூல்லா.
எனக்கு தெரியாதா அந்த கனவு கெட்ட கனவுன்னு எனக்கு தெரியும், அந்த அம்மாவுக்கு கெட்டது தான் நடக்க போகுது என்பது எனக்கு தெரியும். நல்லதே நடக்கணும் என்பதற்காக கெட்ட கனவுக்கு கூட நல்ல விளக்கம் சொன்னேன் நான். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? அந்த அம்மாவுக்கு நல்லது நடக்கணும் என்பதற்காக கெட்டதுதான் அர்த்தம் அதுக்கு. ஆனா நான் நல்ல விளக்கம் சொல்லி அந்த அம்மாவை அளவை சிரிக்க வச்சேனே, நீ இப்படி சொல்லிட்டியேன்னு சொன்னாங்க. உண்மை உள்ளதை உள்ளபடியா சொல்றேன் பேர்ல அந்த அம்மாவுக்கு சோகத்தை உண்டாக்கிட்டேன்னாங்க. இப்போ இதுலேருந்து என்ன விளங்குது? நாம் சொல்லக்கூடிய கனவு தகுதி இல்லாதவன்கிட்ட சொல்லி அவன் வாயிலிருந்து ஏதாவது ஒளறிட்டான்னு வைங்க, அது நடந்துரும். அதனால தான் கனவை பற்றி நம்ம ஃபீல் பண்ணவே கூடாதுங்கிறதுக்கு தான் அந்த விஷயத்தை நம்ம ரொம்ப அழுத்தமாக சொல்கிறோம். இன்னொரு விஷயத்தை வழங்கணும். அபூபக்கர் ரலியல்லாஹுடைய காலத்தில் இதே மாதிரி இன்னொரு கனவு ரசூலுல்லாட்ட ஒரு அம்மா வந்துச்சு. யார் ரசூலுல்லா, எங்கள் வீட்டில் உள்ள சோறு இடிஞ்சு தூணு உடஞ்சி விழுது அப்படின்னு சொல்லுது. அப்போ ரசூலுல்லா சொன்னாங்க, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், உன்னுடைய கணவர் நீ சொர்க்கத்தில் தான் சந்திக்க முடியும், அவர் வபாத்தாயிட்டாங்கன்னாங்க ரசூலுல்லா. இதே மாதிரி இன்னொரு அம்மாவுக்கு சபர்ல இருக்கிறவங்க கணவர் இறந்து போயிட்டாருமா, இனி சந்திக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன் அப்படி ரசூல்லா அப்படி சொன்னாங்க? நல்லதுதானே சொல்லுவாங்கன்னா இல்லை, நீங்க பிந்தி கேளுங்க, உங்களுக்கு விளக்கம் தெரியும். ரசூல்லா சில நேரத்தில் சில விஷயத்தை வந்து ஒரு ஒரு நல்ல விஷயம் சில, அதாவது சஹாபாக்களுடைய திறமையை காட்டுறதுக்காக வேண்டி சில விஷயத்தை ரசூல்லா சொல்லுவாங்க. அப்போ அந்த அம்மா அழுதுகிட்டே போச்சு. அப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு கூப்பிட்டு கேட்டாங்க, என்ன அழுதுகிட்டே போறியம்மான்? இல்லை, நான் ஒரு கனவு கண்டேன், இந்த மாதிரி எங்கள் வீட்டுடைய சுவர் இடிஞ்சு விழுற மாதிரி கனவு கண்டேன். ஏன்னா ரசூல்லாட்ட போய் சொன்னேன், ஆனால் உங்கள் கணவரை இனி சொர்க்கத்தில் தான் சந்திப்பாங்கன்னு. அப்போ அவங்க சொன்னாங்க, உங்கள் கணவர் இன்னைக்கு நைட்டு வருவாருன்னு சொன்னாங்க. அபூபக்கர்லாம் என்ன சொன்னாங்க? ரசூல்லா என்ன சொன்னாங்க? சொர்க்கத்தில் தான் நீ சந்திக்க முடியும்னு சொன்னாங்க. அபூபக்கர்லாம் என்ன சொல்றாங்க? இன்னைக்கு நைட்டு உங்க கணவர் வந்து வீட்டில் வந்து இறங்குவார் அப்படின்னா. இறங்கிட்டாரு. இறங்குவார் இல்லை, சஹாபாக்கள்லையே கனவுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய ஆட்கள்லையே நம்பர் ஒன்னா இருந்தது யாருன்னு சொன்னா அபூபக்கர்லானு தான். ஹதீஸ்ல வருது, சஹாபாக்கள்கிட்ட யாராவது கனவை எடுத்து விட்டா, ஏன் ரசூலுல்லாவே சில கனவை காணுவாங்க. ரசூல்லா நபி தானே. ஒரு சமயம் ரசூல்லா ஒரு கனவு கண்டாங்க. ரசூல்லா சொன்னா, நான் ஒரு கனவு கண்டேன், வானத்திலிருந்து ஒரு மேகம், அந்த மேகத்துல இருந்து என்ன செய்யுது, தேன் வடியுது, இன்னொரு பக்கத்துல இருந்து பால் வடியுது. ரசூல்லா கண்ட கனவு இது. ஒரு மேகம் மாதிரி ஒன்று நான் கா பார்த்தேன், அதில் ஒரு பக்கத்துல இருந்து என்ன செய்யுது, தேன் மாதிரி வடியுது, ஒரு பக்கத்துல இருந்து பால் மாதிரி வடியுது. இப்படி நான் ஒரு கனவு கண்டேன். ரசூல்லா கனவை தான் சொன்னாங்க. நான் பதில் சொல்லட்டா யார சொல்ல இந்த கனவுக்கு விளக்கம் யார் சொல்றா? கனவு கண்ட நாயகன் பதிலை சொல்ல ஆரம்பிக்கல, அந்த கனவுக்கு நான் ஆன்சர் சொல்லட்டா அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. சொல்லுங்களேன் அப்படின்னாங்க. சொல்லி முடிச்ச உடனே அது அல்லாஹ்வுடைய கலாம் ஷெரீஃப். அந்த தேன் பாலுக்கு என்ன அர்த்தம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்று பால், ஒன்று குர்ஆன், ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ். மக்கள் வந்து இன்னைக்கு அந்த குர்ஆனையும் ஹதீஸையும் மக்கள் எடுக்கிறாங்கல்ல, அது வந்து எது மாதிரி இப்படி ஒரு விளக்கம் சொன்னாங்க. அப்புறம் ரசூல்லா சொல்லி சொன்னாங்க, நான் பதில் சொல்லி கரெக்டாக சொல்லிட்டேன், நான் பாதி தப்பு பாதி ரைட்டுன்னாங்க ரசூல்லா. நீங்கள் சொன்ன கனவுல பாதி ரைட்டு இருக்கு, பாதி தப்பு இருக்கு. இதுலேருந்து என்ன விளங்குது?
அபூபக்கர் நாயகம் கனவுல பெரிய மேதை, அப்புறம் ரசூலுல்லாஹ் சொன்ன கனவுல பாதி தவறு இருக்குதுன்னு சொன்னாங்க. அப்ப எல்லாரும் கனவை கரெக்டா என்ன செய்ய முடியாது, பதில் சொல்லிட முடியாது. அதனால எல்லாத்துலேயும் போய் கனவை போய் நம்ம சொல்லிட முடியாது. அப்ப அந்த அம்மாவுக்கு அந்த கணவர் வந்து இறங்கிட்டார். அப்ப ரசூல்லாட்ட போய் அந்த அம்மா சொல்லிச்சு, யார ரசூலுல்லாஹ் நீங்க சொன்னீங்க என் கணவர் சொர்க்கத்துல தான் சந்திப்பாங்கன்னு, இதே கனவை அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னேன், நைட்டு வந்து இறங்கிடுவாருன்னு சொல்லிட்டாங்க, நைட்டு இறங்கிட்டாருன்னு. அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து ரசூலுல்லாஹ் கேட்டேன், ஏன்னா ரசூலுல்லாஹ் சொன்னது பொய்யாகுமாங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி இல்லைங்க, ரசூலுல்லாஹ் சொன்னது ஒரு காலமும் பொய்யாகாது. ரசூலுல்லாஹ்வுக்கு சாதிக்குல் அமீன் பேர், நம்பிக்கை நாயகர்னு பேர். அது ரசூலுல்லாஹ்வுக்கு சின்ன வயசுலேயே அந்த பட்டம் உண்டு, மறந்து கூட பொய் சொல்ல மாட்டாங்க. நபிமார்கள் அப்படிப்பட்ட தகுதி உள்ள ஆளு. அப்புறம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்திட்ட கேட்டாங்க, என்னங்க அவருடைய கணவர் வந்து ஒபாத்தாயிருவார், ஆனால் வந்து இறங்கிட்டார, யார ரசூலல்லாஹ் நீங்க சொன்னதுதான் கரெக்ட், தூணி இடிஞ்சு விழுந்த உடனே அந்த அம்மாவுடைய கணவர் இறந்துடுவாருன்னு சொன்னீங்களே, உண்மையிலேயே அவர் இறந்துட்டார், நீங்க சொன்னபடி அவர் இறந்துட்டாரு. ஆனா அபூபக்கர் ரலியல்லாஹு என்ன சொன்னாங்க, நைட்டு அந்த அம்மா இறக்க, அந்த அம்மாவுக்கு ஆறுதல் படுத்துறதுக்காக இறக்கப்பட்டு நைட்டு வருவாருமா, நம்ம சில பேரை சொல்றாங்களா என்ன பொறுமையா இருமா அல்லாஹ் தருவாமா அப்படின்னு சொல்லுவோமா என்ன, அந்த அம்மா அது மாதிரி அவர் ஆறுதல் படுத்துறதுக்காக கவலைப்படாதம்மா அல்லாஹ் வருவாருமா அப்படின்னு சொன்னாங்க. அபூபக்கர்லானு சொல்லவும் அபூபக்கர்லாவுக்கு சித்திக் உங்களை உண்மைப்படுத்தின ஆளு, அவர் சொல்ல அல்லாஹ் உண்மைப்படுத்திட்டான், இறந்த ஆளை எழுப்பி விட்டான் அல்லாஹ். நீங்க சொன்னபடி அவர் சிரியால இறந்துட்டாரு. அபூபக்கர்லானு அவர் நைட்டு இறங்குவாருன்னு சொல்லவும் அபூபக்கர்லானு சொல் பொய்யாயிருமா என்ன? அபூபக்கர் சித்திக்கலங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை முத முதல்ல உண்மைப்படுத்தினா அவங்க தானே. அதனால அல்லாஹ் அவங்க சொல்ல உண்மைப்படுத்துறதுக்காக ஜனாசாவா இருந்த அவருடைய கணவரை எழுப்பி அல்லாஹ் அனுப்பிட்டான். நீங்க சொன்னதும் உண்மை, அபூபக்கர் ஸல்லல்லாஹு சொன்னதும் உண்மை. கண்ணியத்திற்குரியவர்களே, உமர் அலி அல்லாஹ் ஒரு தடவை அபூபக்கர் இப்போ நல்ல கனவை காண்றது எதனால, கெட்ட கனவு காண்றது எதனால அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன விளக்கம் சொன்னாங்க அலி அலி அல்லானு. உமர் அலி அல்லானு ஒரு தடவை சில சந்தேகம் கேட்டாங்க. அலி அவர்களே, நான் அடிக்கடி வியாபாரத்துக்கு போயிடுறேன், வெளியூருக்கு வியாபாரத்துக்கு போயிடுறதுனால ரசூலுல்லாஹ்வுடைய நிறைய செய்திகள் கல்விகள் எனக்கு நிறைய டவுட்டுகள் இருக்கு, சில விஷயங்களை உங்கள்கிட்ட நான் கேட்குறேன். அதில் மூணு சந்தேகம் கேட்டாங்க. அதை நான் சொன்ன நேரம் ஆயிரும். ஒரே ஒரு சந்தேகம், ஒரு மனிதனுக்கு திடீர்னு கனவு நல்ல கனவாக இருக்குது, சில நேரத்தில் கனவு கெட்ட கனவாக இருக்குது. நல்ல கனவு எதனால் ஏற்படுது? சில கனவு நடந்துடல, உண்மையிலேயே நடந்துடலங்க, கனவு கண்ட மாதிரி நடந்துருது. சில நேரத்தில் கெட்ட கனவாக இருக்குது, எதனால அப்படின்னு சொன்னாங்களாம். யார் சொன்னா? அலில்லானு. ஒரு மனிதன் தூங்கிட்டான், அவன் ரூஹ் அப்படியே மேலே போகுது. எங்கே போகுது? அல்லாஹ்வுடைய அரிசுக்கு போகுது. அல்லாஹ்வுடைய அரிசுக்கு போய் மேலே போகும்போது அல்லாஹ்வுடைய அரிசுக்கு அரிசில வச்சு முழிச்சா அது நல்ல கனவு. அலில்லான்னு என்ன சொன்னாங்க? இந்த ரூஹு மேலே போகும்போது அல்லாஹ்வுடைய சிம்மாசனத்துல வச்சு அல்லாஹு யதவஃபல் அன்ஃபுஸ ஹீன மௌத்திஹா, அல்லாஹ் சொல்றான்ல, ஒவ்வொரு மனிதனும் மௌத்தாகக்கூடிய ஒவ்வொரு நைட்டும் அல்லாஹ் ஒவ்வொரு ஆளையும் மௌத்தாக்குறாங்கிறான். அல்லாஹ் யாருடைய ரூஹி திரும்ப கொடுக்கப்படுதுன்னா அவருடைய உண்மையிலேயே அவர் ஹயாத்தா இருந்தால் அவர் நைட்டு திரும்ப சுபுல எழுப்பப்படுறாரு. அவர் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் மூத்தாக்குறான்லங்க. அந்த ரூஹி அல்லாஹ்வுடைய அரிசினிடத்திலே முழிக்கப்பட்டால் நல்ல கனவு, அதுக்கு கீழேயே அவர் முழிச்சிட்டாருன்னா அது கெட்ட கனவுன்னு சொன்னான், பொய் கனவுன்னு சொன்னாங்க. ஆக இதனால தான் நமக்கு ஏற்படுது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஆக நல்ல கனவு கெட்ட கனவு என்பது அது ஒரு முக்கியம் இல்லை. கெட்ட கனவுனால் நம்முடைய வாழ்க்கையில பெரிய மாற்றம். ஆனால் கனவு விஷயத்துல எல்லாத்தையும் நம்ம சொல்லக்கூடாது என்பதை மாற்றி நம்ம தெளிவாக நம்ம என்ன செய்யணும், இதில் விஷயத்துல விளங்கி கொள்ள வேண்டும் என்பதற்கு தான் நம்ம அதை சொல்றோம். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நல்ல கனவுங்கிறது சஹாபாக்கள்கிட்ட ஒரு பழக்கம் இருந்தது. சஹாபாக்கள்கிட்ட சொர்க்கத்தில் அல்லாஹ் என்ன பாக்கியம் கொடுப்பான் என்பதை கூட கனவுல பார்ப்பாங்க. இப்போ நம்மெல்லாம் அந்த கனவை பார்க்க வச்சிரோம். ஒரு ஆள் உபாத்தாயிட்டாருன்னா நம்ம அவங்கள பற்றி கனவுலேயே பார்க்கறது கிடையாது. ரசூல்லாட்ட ஒரு அம்மா வந்துச்சு, வந்து ஒரு கனவு சொல்லுச்சு. யார் ரசூலல்லா, நான் ஒரு கனவு கண்டேன். என்ன கனவு கண்டேன்? சொர்க்கத்தில் கனவு கண்டேன். அந்த சொர்க்கத்தில் ஒரு பனிரெண்டு பேரை என்ன செய்யப்படுது, பன்னிரெண்டு ஜனாசாக்களை அப்படியே வயிற்றுல கத்தி போர்க்களத்தில் குத்தப்பட்டு குடல்லாம் தொங்கிட்டு இருக்குது. அந்த தொங்கப்பட்ட நடையில பன்னிரெண்டு ஜனாசாக்களை அப்படியே கொண்டு வர்றாங்க. சொர்க்கத்தில் ஒரு தண்ணியில் முக்குறாங்க, அப்படியே அது புத்துடல் ஆகிறது. சொர்க்கத்தில் புது வாலிபர்களாக உள்ள நுழையிறாங்க, உணவு வைக்கப்படுது, பழத்தை திங்கிறாங்க. ஒரு பழத்தை எடுத்தா நினைச்ச பழமா என்ன செய்யுது, அந்த தட்டையில மாறிட்டு இருக்குது. இப்படி ஒவ்வொரு ஜனாசாவா வருது. மொத்தம் குத்தப்பட்ட ஒவ்வொரு ஆளா நினைச்சிட்டே இருக்குது. சொர்க்கத்துல ஒவ்வொரு குத்தப்பட்ட ஆளு, போர்க்களத்துல குத்தப்பட்ட குடல் வெளியே வருமா என்னங்க, இப்படி ஒவ்வொரு ஆளையா என்ன செய்றாங்க, சொர்க்கத்துல கொண்டு வர்றாங்க. இப்படி ஒரு கனவு கண்டேன். அப்புறம் ரசூல்லா சொன்னாங்க, இப்படி இருக்கும் பொழுதே அந்த அம்மாட்ட பேசிட்டு இருக்கும்போதே ரசூல்லா ஒரு போருக்கு அனுப்பியிருந்தாங்க. அந்த போருக்கு இருந்து தகவல் வருது, பனிரெண்டு பேர் ஷஹீதா இருக்கிறாங்கன்ட்டு. அந்த ஷஹீதுகளுக்கு என்ன பதவி என்பதை கூட அந்த அம்மாவுக்கு அல்லாஹ் கனவுல காட்டிட்டான் பாருங்க. உடனே சொன்னாங்க, எம்மா நீ சொன்ன கனவை சஹாபாக்கள்கிட்ட சொல்லு, தகவல் லேட்டா வருது. அந்த எழுபது பன்னிரெண்டு ஷஹீதுகளுக்கு அல்லாஹ் சொர்க்கத்துல என்ன பதவி கொடுத்தாங்கிறத அந்த அம்மா சொன்ன கனவும் அந்த நிகழ்ச்சியும் ஒத்து இருந்த உடனே அந்த ரசூல்லா கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்போ சில நேரத்தில் கனவு காட்சி, சில நேரத்தில் கனவு இருக்குல்ல, ஒரு வருஷம் கழிச்சு கூட நடக்கும். ரசூல்லா ஹுதைபியாவுக்கு வருவதற்கு ஹஜ்ஜி செய்வதற்கு ரசூல்லா காபத்துல்லாவா தவாப் செய்யற மாதிரி கனவு கண்டாங்க. லக்கது சதக்கல்லா ரசூலஹு ரூயா, ரசூல்லாவுடைய கனவை அல்லாஹ் உண்மைப்படுத்தினாங்கன்னா அல்லாஹ் ரசூல்லா வந்து கனவு கண்டது எப்போ? ஹிஜ்ரி ஆறுல கனவு கண்டாங்க. ஆனா உம்ராக்கு வந்தது ஏழுல தான். அப்போ ஒரு வருஷம் கழிச்சு தான் அல்லாஹ் அந்த கனவை உண்மைப்படுத்தணும். அப்போ ஒரு கனவுக்கு விளக்கம் நடக்கிறதுக்கு ஒரு வருஷம் கூட ஆகலாம். இதுல பெரிய விஷயம் என்னன்னா, வேற ஆளுக்குள்ள விஷயம் கூட நமக்கு கனவுல நம்ம நம்மளை மாதிரி காட்சி கிடைக்கும். சில நேரத்துல வேற ஆளுக்குள்ளது நமக்கு மாதிரி கனவுல காட்சி கிடைக்கும். எப்படி? ஒரு நாள் ரசூல்லா இப்ப கனவுல பார்த்தாங்க, அபூ ஜஹில் சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி. அபூ ஜஹில் யாரு? ரசூல்லாவினுடைய வில்லன் இல்லைங்க. ரசூல்லா சொன்னாங்க, ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒரு வில்லன் இருந்தான். ரசூல்லாவுடைய வில்லன் யாரு? அபூ ஜஹில். வில்லனுக்கு சொர்க்கத்தில் இடம் இல்லையா, அவன் நரகத்தில இடம் கொடுக்கணும். அந்த அபூ ஜஹில் சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி பார்த்து ரசூல்லாவுக்கு அப்படி கவலையாகி போச்சு. இவன் எதுக்கு சொர்க்கத்துக்கு வந்தான், இவன் போய் சொர்க்கத்தில் இருக்கிறானே என்ன அப்படின்னு ரசூல்லா கவலைப்பட்டாங்க. அப்போ மறுநாள் பார்த்தா அவருடைய மகன் இஸ்லாத்துக்கு வந்தாங்க, இக்ரிமா ரலியல்லாஹு பத்திலா. அப்ப மகன் யாரு? அவர்ல இருந்து உள்ள ஆளு தானங்க, அவர் ரத்தம் தானே. அப்ப மகனுக்குள்ள அந்த காட்சி இவர் சொர்க்கத்துக்கு சஹாபி இல்லைங்க, அபூஜைகளாக காட்சி எடுத்து. அதனால நம்ம கனவு வந்து ஒரு ஆளுக்குள் வேற ஆளுக்குள்ளது கூட நமக்கு மாதிரி தெரியலாம். சில நேரத்தில் கனவுடைய காட்சி மோசமா இருக்கும், ஆனா பதில் அழகா இருக்கும். ரசூலுல்லாட்ட அப்பாஸ் ரலியல்லாஹுடைய மனைவி உம்முல் ஃபழ்ல் நாயகன் சொன்னாங்க, யார ரசூலுல்லாஹ், ஒரு கனவு கண்டேன், எனக்கே கைகாலெல்லாம் பதறுது. என்ன கனவு? உங்க சதை ஒரு துண்டு கலண்டு என் மடியில உழுற மாதிரி கனவு கண்டேன். உங்க உடம்புல ஒரு துண்டு அப்படியே கலண்டு என் மடியில உழுற, எப்படி நம்ம ரசூலுல்லாவுடைய சதை வந்து அப்படியே கலண்டு மடியில உழுற ஒரு ஒரு நல்ல கனவு மாதிரி தெரியலையே பார்த்தா. அதனால எனக்கு அதை கண்டுட்டு அப்படியே புல்லரிக்குது. நல்ல கனவுமா கண்டேன், என்னுடைய மகா பாத்திமா குழந்தை உண்டாயிருக்குதுமா, அது ஒரு அழகான ஆம்பளை புள்ளைய பெறும், ஓ மடியில வச்சு கொஞ்சுவேன்னு சொன்னாங்க. அதுதான் என்னுடைய சதை கலண்டு உன் மடியில விடுறதுக்கு அர்த்தம்னு சொன்னாங்க. அப்ப கனவுங்கிறது காட்சி மோசமா இருக்கும். ஹாரூன் ரஷீத் பாதுஷாவுடைய மனைவி உம்மு சுபைதா அம்மா ஒரு கனவு கண்டாங்களாம். எல்லா ஆம்பளைகளும் அவ முத்துற மாதிரி. அது நல்லவா இருக்கு அந்த கனவை கேட்டா? எல்லா ஆம்பளைகளும் சேர்ந்து யாரை முத்துற மாதிரி? சுபைதா நாச்சிக்கு இருக்கிறாங்களே, சுபைதா அம்மாவை, ஹாரூன் ரஷீத் பாதுஷாவுடைய சுபைதா அம்மா சாதாரண ஆள் இல்லைங்க. ஒரு பெரிய கோட்டைக்கு பாருங்க, பெரிய பெரிய அரசர்கள்லாம் ஆடம்பரம் பண்றாங்க. சுபைதா அம்மா ஒரு பெரிய கோட்டையை கட்டி அந்த கோட்டையில குர்ஆனுடைய சத்தம் இருந்துகிட்டே இருக்கணுங்கிறதுக்காக நூறு பொம்பளைங்களை வேலைக்கு வச்சு நூறு பொம்பளைங்களும் குர்ஆன் படிச்சு குர்ஆனை மனப்பாடமா தெரிஞ்சிருக்கணும். ஒவ்வொரு பொம்பளைங்களுக்கும் ஒரு நாளைக்கு மூணு ஜுசு அப்படியே குர்ஆனை பத்து நூறு பேர் நினைச்சுக்கிட்டே இருக்கணும், குர்ஆன் ஓதிக்கிட்டே இருக்கணும். என்னுடைய கோட்டையில குர்ஆனுடைய சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு பாருங்க, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல போனா இசை கேட்டுக்கிட்டே இருக்கும். அவங்க கோட்டையில குர்ஆனுடைய இசை ஒலிக்கணும். அதுவும் பொம்பளைங்க குர்ஆனை ஹாஃபுல்லா இருக்கணும். ஹாஃபுல்லா உள்ளவங்களுக்கு தான் எனக்கு கோட்டையில வேலைன்னு சொல்லி நூறு பொம்பளைங்களுக்கு ஒரு நாளைக்கு மூணு குர்ஆன் மூணு ஜுசு கொடுத்து அந்த அளவுக்கு ஞானியா இருந்த சுபைதா அம்மா எல்லா ஆம்பளைகளும் முத்திரதா கனவு கண்டவன் அவங்களுக்கே ஒரு மாதிரி ஆகி போச்சு. உடனே என்ன செய்தாங்க, வேற ஆள்கிட்ட சொல்லி அபு யூசுப் இமாம்கிட்ட, அபு ஹனீஃபா இமாமுடைய மாணவர் அபு யூசுப் இமாம்கிட்ட கனவுக்கு விளக்கம் கேட்டு விட்டாங்க. அப்போ அவங்க சொன்னாங்களாம், அழகான கனவுள்ள அரசி பார்த்துருக்குறாங்க, வெளியே பார்த்தா ஆம்பளைங்கள்லாம் முத்திர மாதிரி இருக்கு, எல்லா ஆம்பளைகளும் முத்திரமாக தான் அதுக்கு பார்க்க மோசமாக இருக்குது, வெக்கமாக இருக்குன்னு சொல்றதுக்கு. அவங்க சொன்னாங்களாம் நல்ல கனவு. ஏன்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு அவங்க இஸ்லாத்துக்காக ஒரு பெரிய சேவை செய்ய போறாங்க, அந்த சேவையின் மூலமா மக்கள் எல்லாரும் அவங்களுக்கு துவா செய்ய போறாங்க. அந்த சேவையை பாராட்டி எல்லாரும் என்ன செய்ய போறாங்க, மக்கள் எல்லாம் துவா செய்ய போறாங்க. அதுதான் அவங்களை முத்திர மாதிரி. பாத்தீங்களா? இன்னைக்கு பாருங்க, நீங்க மக்காவுக்கு போனா அவ தெரியும், ஹாரூன் ரஷீத் பாதுஷா காலத்துல மக்காவுக்கு தண்ணி கம்மியா இருந்த பொழுது பகதாதுல இருந்து தண்ணிக்கு ஒரு வாய்க்கால் ஒண்ணு ஏற்படுத்தினாங்களா யாரு? சுபைதா அம்மா. அந்த காலத்திலேயே பனிரெண்டு லட்சம் டாலர்கள், அந்த காலத்துல அந்த காலத்திலே பனிரெண்டு லட்சம் டாலர்கள் வாய்க்காலுக்காக சொந்த காசு என்ன செய்தாங்களாம், அதுல செலவு பண்ணாங்களாம். அதுல ஹாஜிகள்லாம் ரொம்ப பயன்பட்டு நிறைய துவா செய்தாங்களாம். பார்த்தீங்களா? இதுதான் கனவாக காட்சியளித்தது. ஆக எதுக்கு சொல்றேன்னு சொன்னா, நல்ல கனவுகள் காணுவது அவுலியாக்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிற நற்செய்தி என்று அல்லாஹ் சொன்னது போல நம்மையும் அல்லாஹ் அவுலியாக்களாக ஆக்கி அந்த அவுலியாக்களுக்கு கொடுத்த லஹுமுல் புஷ்ரா ஃபில் ஹயாத்தி துன்யா, இந்த உலக வாழ்க்கையிலே அவர்களுக்கு நல்ல கனவில் மூலமாக, உண்மை கனவின் மூலமாக நற்செய்தியை கொடுப்போம் என்று அல்லாஹ் சொல்வது போல நமக்கும் அந்த நற்செய்தி உள்ள நல்ல கனவுகளை காணக்கூடிய பாக்கியத்தை தந்து அல்லாஹ் நம்மையும் அந்த அவுலியாக்களுடைய பட்டியலில் இடம்பெறச் செய்வானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.